இருக்குது. அதில் ஒரு மனிதன் ஒரு மானுடன் கூட பாப்பா அதை செய்யாத, வா கையை கழுவிட்டு வா, எங்களோட வந்து சாப்பிடுன்னு ஒருத்தன் கூப்பிடலடா. இந்த மனித பதர்களுக்கிடையில நீ வாழ்ந்து கொண்டிருக்காங்கிறத கவனத்தில் வச்சுக்கடா. புரியுதா உனக்கு? எப்படிப்பட்ட சமூகத்தில் நீ இருக்காயின்னு பார்த்துக்க. ரொம்ப அதான் ஐயா கவிப்பேரரசு வைரம் சொன்ன மாதிரி, மனிதனின் முதல் நண்பன் மரம், மரத்தின் முதல் எதிரி மனிதன். இப்ப சீமான் வந்தா என்ன செய்வான்? நீ வெட்டிடுவாப்ப மரத்தை, மனிதனை வெட்டி கொலை செய்வது மாதிரி 6 மாசம் அல்லது ஒரு உள்ளதுக்கு போட்டுருவேன். நான் சட்டம் போடுவேன்னு என் வரைவில் 16ல் சொன்ன போது சிரிச்சா, அதே சட்டத்தை சீனா கொண்டு வந்து பல்ல இழிச்சா. நான் மரத்தை கட்டி பிடிக்கும் போது சிரிச்சா, எல்லா வெளிநாட்டுக்காரனும் கட்டி பிடிச்ச போது ஏன் ரசிச்சா. டேய் டேய் ஏதாவது சொல்லிட போறேன், உனக்கு எது சொன்னாலும் வெள்ளைக்காரன் சொல்லணும், வேற ஒருத்தன் சொல்லணும். அதுக்காக நான் தீக்குளிச்சாடா வெந்து வர முடியும்? இந்த நோய் இருக்குன்னா எங்கள் அப்பா வந்து நம்மாழ்வார் மகனே இது ரொம்ப பெரிய நோயாக இருக்குது. அந்த ஆரவையில் வந்து பெர்னாட்டி கிளார்க் சொன்னார், அவர் சொன்னார், மாசானுகோ புக்காக்கோ சொன்னார், மக்காக்கோ சொன்னார். ஓ அப்படி இருக்குமோ அப்படின்னு இல்லை. இப்போ அரியனஸ்ங்கிற ஒரு வேதியியல் அறிஞர் இதை சொன்னார். அரியனஸ்ன்னு ஒரு வேதியியல் அறிஞர் நோபல் பரிசு பெற்ற, ஒரு நோபல் பரிசு பெற்றிருக்காப்ல, அப்போ சரியாக தான் இருக்கும். சீமா அவன் சீமான், நம்ம சீமான் தானே. நான் இதை மதுரையில் இருக்க ஆயர்கிட்ட போய் சொன்னேன், நான் இவ்வளோ பேசுகிறேன் சனம் மக்கள் என்னை கவனிக்க மாட்டுறாங்களேன்னு. அப்படிதான் இருக்கும். உலகம் பூரா இயேசு இறைமகன், சொந்த ஊரில் தச்சர் மகன் தான், சொந்த ஊரில் ஆசாரி மகன் தான், அடுத்த ஊரில் ஆண்டவன். அந்த மாதிரி நான் என்ன கத்துனாலும் இவனுக்கு புரியல. ஏன்னா உள்ளூர் மாடு விலை போகாதுல. ஒருவேளை இதையே இதர்மே இதர்மே ஷாத்மஹே இந்துவா ஸ்வச்ச ட்ரீ ஸ்வேனா சூப்பரா சூப்பரா இருப்பான். இந்த ட்ரீ வால்ஸ் இந்த வண்டர்ஃபுல் the human natures எதை பேசணும், என்னம்மா பேசுகிறான் ஐயோ. சீமான் வெரி இன்டெலிஜென்ட்டும்பா. இவங்களை போய் இந்த ஏ ஏ ஏ அப்போ என்னன்னு கேட்டுக்க, இதை வெள்ளைக்காரன் பேரை சொல்லி சொல்ல வேண்டியது இருக்கு. இப்போ கூட நம்ம சொல்றது இல்லைப்பா, மதங்களை விடு மரங்களை நடு சீமான் அப்படின்னு போடாம சில்வஸ்டர் ஸ்டாலின் அப்படின்னு போடு.
ஏன்னா அவனுக்கு இது நோயாயிருச்சு. எதையோ ஒன்று தஸ்தோவிஸ்கி சொன்னது போல எங்கள் அப்பா நாங்கள் அமைதிப்படையில் இப்படித்தான் ஏதாவது இப்படி கப்சா போட்டு விடு தம்பி, ஏதாவது வெளிநாட்டுக்காரன் பேரை சொல்கிறான் அப்படின்னு. எதுக்கு பண்ண? அப்போ தான் அவன் கேட்பான். ஏன்னா வெள்ளையா இருக்கேன் போய் சொல்ல மாட்டான். அட பாவி, அட பாவிகளா, இவங்களை எதை கொண்டு வச்சு சரி பண்ணுறது? அப்பது மரம்ங்கிறத பசிக்குதா? அது பாரு, ஆமாம். மரம் இருந்தால் தான் மழை இருக்கும், மழை இருந்தால் தான் அருவி இருக்கும், அருவி இருந்தால் தான் ஆறு இருக்கும், ஆறு இருந்தால் தான் நீர் இருக்கும், நீர் இருந்தால் தான் சோறு இருக்கும், சோறு இருந்தால் தான் வயிறு இருக்கும், உயிர் இருக்கும். அதனால இரு, அதனால இரு, இரு, கொஞ்சம் இரு. அது ஐயா.